கேக்குறேன்.
எடுக்க முடியும், எடுக்க முடியும், எடுத்துடலாம்.
யாரோ எனக்கு பதிலா போட்டு விட்டாங்க.
Okay okay.
வாழ்க வளமுடன். அம்மா நீங்க ஆரம்பிக்கலாமாம்மா? அட்மிட் பண்ணி பேசலாம்.
வாழ்க வளமுடன் ஐயா.
ஓகே.
இன்றைய சிந்தனை பதின் பருவத்தில் வேதாத்திரியம். முதல்ல நம்ம பதின் பருவம்னா என்னன்னு பார்க்கலாம். இந்த வளர் பருவம், அதாவது வளர் இளம் பருவம் என்பதுதான் அழகிய கனாக்காலம். அறிவும் ஆற்றலும் ரொம்ப அதீதமான ஒரு சிந்தனை உள்ளம் கொண்ட இந்த வளர் இளம் பருவம். மனதுல நிறைய மயக்கம், குழப்பம், காதல், துள்ளல், உணர்ச்சி இவற்றின் இருப்பிடமாக இருக்குது. இந்த பருவத்துல நிறைய விஷயங்கள் அவங்களுக்கு தெரியுது, கேள்விகள் எழுது. ஆனா அதுக்கு சரியான பதிலும் வழி நடத்துதலும் இருக்க மாட்டேங்குது. இந்த 11 முதல் 19 வரையான வயதையே வளர் இளம் பருவம், அதாவது பதின் பருவம் என்று வரையறுக்கிறது உலக சுகாதார நிறுவனம். வளரிளம் பருவத்தினர் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா இந்தியாவுல மட்டும் 253 மில்லியன் என்கிறது மக்கள் தொகை கணக்கெடுப்பு. உலகில் வேறெங்கும் காண முடியாத எண்ணிக்கையாம் இது. உதாரணத்துக்கு ஜப்பான், ஜெர்மனி, இத்தாலி இந்த 3 நாடுகளின் மக்கள் தொகையை கொண்டதாமா நம்ம 253 மில்லியன்ங்கிறது. இந்த பருவத்துலதான் உடல் மன வளர்ச்சி பெரும் பகுதி, அதாவது வாழ்வின் பெரும் பகுதி நிகழ்ந்து முடிந்து விடுகிறது. நம்ம ரொம்ப இலக்காரமா பேசுற பருவம் இது. என்னன்னா உனக்கு ஒண்ணும் தெரியாது அப்படிங்கிறதும், அவங்களுக்கு எனக்கு எல்லாம் தெரியும் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மையும் கொண்டு இருக்கிற அந்த பருவம் ஆற்றல் மிக்க காலம் என்பதை யாராலையும் மறக்க முடியாது, மறுக்கவும் முடியாது. காரணம், நாமும் அதை அனுபவித்து வளர்ந்து கடந்து வந்த காலம். இந்த பள்ளி பருவம் மனதை விட்டு நீங்காத இளமையான காலம், மகிழ்ச்சியான காலமும் கூட. ஆனா நம்ம குழந்தைங்க இந்த காலகட்டத்தை கடக்க முற்படும் போது நம்ம பதறி போறோம். ஏன் அப்படின்னா இன்றைய காலகட்டம், இன்றைய வளர்ச்சி, இன்றைய அறிவியல் முன்னேற்றம் அப்படி இருக்குது. பெற்றவர்களுக்கு தன்னுடைய குழந்தைய எப்படி வழி நடத்துறது, எப்படி கொண்டு போய் மற்ற விஷயங்களை அவங்களுக்கு புரிய வைக்கிறதுன்னு தெரிய மாட்டேங்குது.
அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த சில நிறைய விஷயங்களை அந்த வளர் இளம் பருவத்தினருக்கு வந்து சொல்லியிருக்கிறாங்க. 2700 வருடத்திற்கு முன்பே அரிஸ்டாட்டில் கூறுகிறார், வளர் இளம் பருவம் வந்து ஒரு மது போதை போல போதை உண்டாக்குகிற ஒரு மனநிலையே இல்ல இருக்குமா. அவர் வித்தியாசமா அனுபவிச்சிருப்பாரு. வளர் இளம் பருவம் உடலில் மட்டுமல்ல உணர்விலும் அறிவிலும் கூட அளப்பரிய வளர்ச்சியை காண்கிறது. அதுல மூளை நரம்பியல் இணைப்புகள் வந்து அதிக செய்திகளை நியூரான் செல்கள் வந்து கடத்துது, புதுப்பிக்குது அப்படின்னு சொல்றாங்க. அந்த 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 வளரிளம் பருவத்துலதான் டொபமைன் அப்படின்ற ஒரு ரசாயன மாற்றம் தீவிரமாக சுரக்க ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்றாங்க. இந்த மனநிலை எப்போதும் மாறிக்கொண்டே இருக்கும் தன்மையில தான் இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்குதான் வந்து உளவியல் நிபுணர்கள் சொல்றாங்க, அந்த பருவத்துல வந்து மனநிலை புயலும் எரிமலையும் சுழன்றடிக்கும் பருவம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த மனநிலை எப்பயும் மாறிக்கிட்டே இருக்கிறதுனால அந்த மூளையில வந்து அதனுடைய அந்த மூளையின் பின்பகுதி, அதாவது பின்பகுதி, முன்பகுதி, நடுப்பகுதின்னு சொல்றாங்க. அந்த முன்பக்க புறணியில வந்து திடீர் மாற்றம் ஏற்படுதாம். அது என்னென்னலாம் மாற்றத்தை ஏற்படுத்துது அப்படின்னா, ஒரு டக்குன்னு முடிவெடுக்கிற திறன், ஒரு திட்டமிடுதல், செயல்பாடுகளை நெறிப்படுத்துவது, சமூக உறவுகள்ல எப்படி நம்ம பயணிக்கிறது, மற்றவர்களை எப்படி புரிந்து கொள்றது, சுயமறிதல், இந்த மூளையின் முன்பக்க புறணியில் ஏற்படும் மாற்றங்கள் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பகுதியில குழந்தை பருவத்திலிருந்தே ஆரம்பித்து 22 வயது வரை இது வந்து வளர்ச்சியில இருந்துகிட்டே இருக்குங்களாம். இந்த பதின் பருவத்துல இருக்கிற மாணவர்களுக்கு நம்ம எப்படி வந்து சில விஷயங்களை புரிய வைக்கணும் அப்படின்னா, அவங்க வந்து ஒரு நட்புக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, தன்னை வந்து அழகுபடுத்திக்கிறதுல முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, தன்னை வந்து எப்படி மற்றவங்களிடம் முன்னிறுத்தி அந்த விஷயங்களை கொண்டு போய் நான் வந்து ரொம்ப சிறப்பானவன் அப்படின்னு சொல்றதுக்கு அவங்க முற்படுறாங்க. இந்த விஷயங்கள்லாம் வந்து அவங்களுடைய இந்த மூளை வளர்ச்சியிலையும் மன வளர்ச்சியிலையும் அறிவாற்றல் திறன்லையும் இது வந்து முன்னிறுத்தி செயல்பாட்டுக்கு கொண்டு வராங்க. ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்துது. அதை வந்து எப்படி அந்த தாக்கத்தை ஏற்படுத்துது அப்படின்னா, இந்த பருவத்துல நம்மளுடைய அந்த அதாவது குழந்தை பருவத்திலிருந்தே கேட்டு பார்த்து உள்வாங்கிய செய்திகளை விஷயங்களை இந்த பருவத்துல சோதிச்சு பார்த்து அதனுடைய பிரதிபலிப்பு தான் இந்த குணமும் நடத்தைகளும் தாக்கத்தை ஏற்படுத்துதுன்னு சொல்றாங்க. அதனால எப்பயுமே பெற்றோர்கள் வந்து குழந்தைகளை அந்த அந்த பருவத்திலிருந்தே வழி நடத்தணும் வழிகாட்டணும் அப்படிங்கிற விஷயம் தாண்டி தன்னுடைய செயல்பாட்டினால அந்த குழந்தைகளுக்கு புரிய வைக்கணும். அதாவது சொல்லி புரிய வைக்கிறத விட நடத்தையில புரிய வச்சா அவங்களுக்கு இன்னும் ஈஸியா கொண்டு போய் சேர்க்கலாம். இததான் வந்து சமூகத்திடம் இருந்து கற்றல் அப்படின்னு சொல்றாரு உளவியல் நிபுணர் ஆல்பர்ட் பான்ட்ரா. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த பதின் பருவத்தில வந்து நிறைய மாற்றங்கள் ஏற்படுது இல்லையா? அந்த மாற்றங்கள் வந்து என்னென்ன தாக்கத்தை ஏற்படுத்துது, என்னென்ன நல்ல செயல்முறைக்கு கொண்டு போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப வந்து அலெக்சாண்டர் கூட சின்ன வயசுலயே வந்து தன்னுடைய செயல்பாடை எடுத்து கொண்டு போறாங்க. அப்ப அவருடைய படையில இருக்கிற 30,000 சிற்பிகளோட பெயர்களை வந்து சொல்லி அழைச்சு வேலை கொடுக்கறதுல அவ்வளவு ஒரு ஞாபக சக்தி இருந்ததாமா. அதே மாதிரி மொசாட் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து தன்னோட ஒரு பாடலை கேட்டா அந்த பாடலை மறுபடியும் இசைத்து காட்டும் அளவிற்கு திறன் படைத்தவரா இருந்தாருங்க. அதுக்கப்புறம் நமக்கு தெரியும், கண்ணு தெரியாதவங்களுக்கெல்லாம் வந்து லூயின் பிரைலி அப்படிங்கிறவர் வந்து பிரைலின்ற கருவியை வந்து கண்டுபிடிச்சு அவங்களுக்கு கொடுத்தாரு. அதுவும் அவருடைய 15 வயதுல. அதே மாதிரி பாத்தீங்கன்னா மலலையா, அதாவது மலாலா அப்படின்ற ஒரு பெண் வந்து தீவிரவாதத்திற்கு எதிர்ப்பு தெரிவிச்சு மேடை பேச்சாளராகி அவங்க ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தினாங்க. அதுவும் அவங்களுடைய 11 வயதுலதான் இதை செஞ்சிருக்கிறாங்க. அதே மாதிரி செஸ் விளையாட்டுல வந்து 15 வயதுல கிராண்ட் அம்பாசிடராக சாதனை படைச்சிருக்கிறாங்க ஒருத்தர். அதே மாதிரி தன்னுடைய மனம் மாற்றத்தையும் மன வேக ஓட்டத்தையும் மாற்றினால் வாழ்க்கையில் வெற்றி பெறலாம், தன் தலைமுறையே ஆகச் சிறந்ததாக மாற்றிடலாம் அப்படின்னு வில்லியம் ஜேம்ஸ் சொல்றாரு. அதாவது மன ஓட்டத்தை மாற்றி அமைப்பதன் மூலம் வாழ்க்கையையே மாற்றி அமைக்க முடிகிறது என்பதே தன் தலைமுறையின் ஆகச்சிறந்த கண்டுபிடிப்பு அப்படின்னு சொல்றாரு அவரு. அப்போ இந்த மாதிரியான சிறப்புகள், அதாவது ஆற்றல் அபரிவிதமாக இருக்கிறதுனால இந்த வயதுல நிறைய சிறப்புகள் செய்ய முடியுது, வளர்ச்சிக்கு கொண்டு போக முடியுது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இது சவாலாகவும் இருக்குது. இந்த பதின் பருவத்துல மாணவர்களுக்கு ரொம்ப சவாலாகவும் உங்களுடைய செயல் அவங்கள சமுதாயத்துல முன்னிறுத்தி காட்டுவதற்கு ரொம்ப சிக்கலாகவும் இருக்குது. எது அப்படின்னா அவங்கள மனதுல ஏற்படுற மாற்றங்கள் தான். அவங்களுக்கு மனதுல ஏற்படுற மாற்றங்களால அந்த ஒரு போதை பொருளுக்கு அடிமை ஆகிறது, அந்த மது அருந்துதல், திருட்டு, கொலை, இந்த விஷயங்கள்ல ஈடுபடுறது, அது மன அழுத்தத்தினால தன்னை தற்கொலைக்கு முயற்சிக்கிறது, மற்றவர்களை துன்புறுத்துறது, பெற்றோர்களை அலட்சியப்படுத்துறது, இந்த மாதிரியான பதின் பருவத்துல ஏற்படுற மாற்றங்கள் மாணவர்களுக்கு சமுதாயத்துல பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது, ஒரு பதற்றத்தை ஏற்படுத்துது. தங்களையும் பாதுகாத்து கொள்ள முடியவில்லை. தனது வாழ்க்கை சுதந்திரத்தை தவறாக பயன்படுத்தி பள்ளி பருவத்தில் ஏற்படுகிற வாழ்க்கையை அவங்க அதை சிறப்பா கொண்டு போக முடியல. அதாவது பள்ளி பருவத்துல வாழ்க்கை முறையையே அவங்க வந்து விட்டுறாங்க. அந்த அப்படி வாழ்ற மாணவர்கள் தான் நிறைய தவறான வழிக்கு போய் தடமாறி தடுமாறி நின்று இன்னைக்கு வாழ்க்கையை தொலைச்சிட்டு நிக்கிறாங்க. அப்போ பெற்றோர்கள் எப்படி இருக்கணும்? பெற்றோர்கள், அதிகமான பெற்றோர்கள் வந்து கவனக்குறைவு ஒண்ணு, அவங்களோட பொருளாதார சிக்கல் ஒண்ணு. இந்த ரெண்டு விஷயங்கள் அவங்களுடைய வாழ்க்கை முறை மாற்றம், இதனாலதான் வந்து இந்த பதின் பருவத்துல இருக்கிற மாணவர்கள் வந்து தடமாறி தடுமாறி போறதுக்கு அது ஒரு வாய்ப்பா அமைஞ்சிருக்குது. சரி, இப்ப வேதாத்திரியத்துல நம்ம என்ன பண்ணலாம்? இப்ப பதின் பருவம்னா இவ்வளவு மாற்றங்கள் இருக்கு, இவ்வளோ அந்த பதின் பருவத்துல இவ்வளவு சிக்கல்கள் இருக்குது, சமுதாய பெரும் பாதிப்பை ஏற்படுத்துது அப்படின்னு சொன்னா, அப்ப இந்த மனவளக்கலையில நம்மளால என்ன கொடுக்க முடியும்? அதான் மனவளக்கலையில என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத அழகா சொல்லியிருக்காங்க. வாழ்க்கை தத்துவம், எண்ணம் ஆராய்தல், ஆசை பலமாக்கி சீரமைத்து சினம் தவிர்த்து கவலை வாழ்க்கையிலேயே நிலவாமல் காத்து அறிவறியும் வழிகளெல்லாம் மனதின் மனவளக்கலை பயில கிட்டும். வாழ்க்கையிலே உடல் உள்ளம் சோர்வு போக்கி எந்த வயதினரும் காய கற்ப கலை கற்று தங்கள் வாழ்க்கையிலே வளம் பெற்று தங்களுக்கு பின்னால் வரும் பிறவி சந்ததிகள் வளம் பெறவும் காண்போம். அப்ப இதுலயே எல்லாம் வந்துருது பாருங்க. இந்த வாழ்க்கை தத்துவம் 12 சொல்லியிருக்காங்க. அதாவது தேவை, காப்பு, அறநெறிகள், அறிவு நிலைப்படிகள்னு சொல்லியிருக்காங்க. இப்ப எண்ணம் ஆராய்தல்னா நம்ம எண்ணம் தான் வாழ்வின் சிற்பின்னு சொல்றோம். அப்ப எண்ணத்தை சரியா வச்சுக்கணும், எண்ணத்தை எப்படி நம்ம சீர்திருத்தி செம்மைப்படுத்தி வாழ்க்கையில வாழணும் அப்படிங்கிறத சொல்லி கொடுக்கணும். இப்ப இந்த ஆசை, சினம், கவலை இதெல்லாம் போக்கிக் கொள்ளணும். இதுக்கெல்லாம் அடிப்படையா என்னெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்கன்னா, அலட்சியம், அறியாமை, உணர்ச்சி நிலை. தவறுக்கு இதுதான் அடிப்படை. அப்ப அலட்சியம் அப்படின்னா அது சிறு வயதுல நடக்கிறது.
இப்ப அறியாமை, அலட்சியம் ரெண்டுமே பாத்தீங்கன்னா சிறு வயதுல இது விஷயத்த ரொம்ப சாதாரணமா கொண்டு போயிடுறாங்க. இந்த வளரிளம் பருவத்துலதான் வந்து அலட்சியமும் உணர்ச்சி நிலையும் மேலோங்கி நிற்குது. அப்ப அந்த அலட்சியத்தையும் அதாவது உணர்ச்சி நிலையும் சரியா சீர்திருத்திட்டோம் அப்படின்னா அவங்கள சரியான வழிக்கு நம்மளால கொண்டு போக முடியும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அல்லதை விடுதல், நல்லதை செய்தல், உள்ளதை உணர்தல். இப்ப அல்லதை விடுதல் அப்படின்னா தேவையில்லாத எண்ணங்களையும் தேவையில்லாத செயல்களையும் நம்ம தவிர்க்கணும். இது தவிர்த்தாவே நம்மளால நல்லதை செய்ய முடியும். அப்போ உள்ளதை உணர்தல் அப்படின்னா நான் எந்த மாதிரி சூழ்நிலையில இருக்கேங்கிறத தான் உணர்ந்தா மட்டும்தான் அந்த செயல்ல திருத்தம் கொண்டு வர முடியும். அது அவங்களுக்கு ஒரு மிதமான வார்த்தைகளை கூறி அவங்களுக்கு வந்து நம்ம புரிய வைக்கணும். உலகை மாற்றுவதற்கான மிகச் சிறந்த ஆயுதம் கல்வியே அப்படின்னு நெல்சன் மண்டேலா சொல்றாங்க. அப்ப வேதாத்திரியமும் இதைதான் சொல்லுது. நம்ம கல்வி முறையில அதை கொண்டு போயிடணும். கல்வி மூலியமா கொண்டு போனோம் அப்படின்னா மாணவர்களை ஈஸியா நம்மளால சீர்திருத்திட முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த சீர்திருத்திட முடியும் அப்படின்ற வார்த்தையே இந்த பதின் பருவத்துலதான் இருக்குது. அதுலதான் எல்லாமே அடங்கி இருக்கு. அதனால அந்த மாணவ பருவத்திலேயே அவங்களுக்கு நம்ம கொண்டு போய் கொடுத்துடணும். அப்ப கல்வி முறையில இப்ப இல்லையா அப்படின்னா அந்த வாழ்க்கை கல்வி இல்லை, அவங்களுக்கு வேற வேற கல்வி முறைகளை தான் கற்பிக்கிறாங்களே ஒழிஞ்சு வாழ்க்கை முறை அதுல இல்ல அப்படின்னு சொல்றாங்க. அது எப்படி கொடுக்கலாம் அப்படின்னா எழுத்தறிவு, தொழிலறிவு, இயற்கை தத்துவ அறிவு, ஒழுக்க பழக்க அறிவு. இதுல வேதாத்திரியம் வந்து 7 வயசுல இருந்து 20 வயசு வரைக்கும் இளமை நோன்பு அப்படின்னு சொல்லுது. இந்த இளமை நோன்புலதான் எல்லாத்தையும் கற்று முடிக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஆண்களுக்கு வந்து இளமை நோன்பு அப்படின்னா பெண்களுக்கு பாவை நோன்பு என்று சொல்றாங்க. இந்த எழுத்தறிவு எதுக்கு? எழுத்தறிவு பாத்தீங்கன்னா நம்ம வந்து மொழியை கற்றுக்கிறதுக்கும் மற்றவர்களுடைய நம்ம அதாவது சிந்தனையாளர்கள், நிபுணர்கள், அறிஞர்கள், அவர்கள் கூறும் சிந்தனைகள் இவற்றையெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வந்து எழுத்தறிவு ரொம்ப அவசியம். அப்புறம் அரசியல், பொருளாதாரம், தத்துவம், விஞ்ஞானம் இதெல்லாம் அறிஞ்சுக்கிறதுக்கு மேன்மைப்படுத்துவதற்கு இந்த எழுத்தறிவு அவசியமா இருக்கு. இப்ப தொழிலறிவு தன்னுடைய வாழ்நாளுக்கு தேவையான உணவு, உடை, உறைவிடம் இவை அனைத்தையும் பிறந்தது முதல் இறக்கும் வரை தேவையானதை நாமளே உழைத்து உயிர்களிடத்திலிருந்து மாறுபட்டு மனிதன் இருப்பதனால தன்னுடைய உழைப்புனால இதை உற்பத்தி செய்து நம்ம பயன்படுத்திக்கணும். இது நம்மளுடைய கடமையும் கூட அப்படின்னு சொல்லுது வேதாத்திரியம். இந்த இளமை நோன்புலதான் இதை கத்துக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ வந்து இளமை நோன்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அப்ப இயற்கை பற்றிய அறிவு, இயற்கை பற்றிய அறிவுனா நமக்கு அந்த இயற்கையின் தன்மாற்ற சரித்திரம் தெளிவா சொல்ல தெரியணும். அதாவது ரொம்ப எளிமையா அவங்களுக்கு புரிகிற அளவுக்கு சொல்லணும். அதாவது வெளி முதல் உயிர் வரை இருக்கும் மாற்றங்களை விளக்கமாக கூறணும். அதாவது இருப்பு தான் விரைவு, அறிவு, காலம் என்று 4 திறங்களை கொண்டு இறைநிலையே விண்முதல் பஞ்சபூதங்கள், அண்டங்கள், ஓரறிவு தாவரம் முதல் ஆறாவது அறிவு மனிதன் வரை திகழ்கிறது என்பதையும், பரிணாமம், இயல்பூக்கம், கூறுதல் அறம் என்றும் 3 தன்மைகளோடு இறைநிலை நீதி தவறாது இயங்கி தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது என்பதை அவங்களுக்கு சொல்லி புரிய வைக்கணும். அப்போ இயற்கை விதியை சொல்லும் போதே இயற்கை சட்டத்தையும் விதியையும் மறக்காம இயல்பான முறையில சொல்லி புரிய வைக்கணும். அதுக்கப்புறம் ஒழுக்க பழக்க அறிவு. இந்த ஒழுக்க பழக்க அறிவுலதான் தனக்கும் பிறருக்கும் மற்றவர்களுக்கும் துன்பம் தராத வாழ்க்கை தான் ஒழுக்கம் அப்படின்னு நம்ம சொல்றோம். வள்ளுவ பெருந்தகை கூட ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஒழுக்கம்ங்கிறது வந்து உயிரை விட மேன்மையானது, உயிர் தான் மேலானதுன்னு சொல்லுவோம். அந்த உயிரை விட மேன்மையானது ஒழுக்கம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப வேதாத்திரியத்துல அந்த வள்ளுவர் சொன்னதுக்கு ஒரு குறளுக்கு விளக்கம் கொடுத்திருக்கிறாங்க. ஈதல் இசைப்பட வாழ்தல் அது வல்லது ஊதியம் இல்லை உயிருக்கு. இதுல நிறைய பொருள் கொடுத்திருக்கிறாங்க. ஆனா வேதாத்திரியத்துல என்ன பொருள் கொடுத்திருக்காங்க அப்படின்னா, நம்ம இயற்கைக்கும் மற்ற உறவுகளுக்கும் இசைந்து துன்பம் தராத வாழ்ற வாழ்க்கை முறைதான் ஈதல் இசைப்பட வாழ்தல் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ வேதாத்திரியம் நிறைய விஷயங்களை நமக்கு மாறுபட்ட கோணத்துலதான் சிந்திக்க வைக்குது. இசைவோடு வாழ்ற வாழ்க்கை தான் எப்பயுமே நமக்கு மகிழ்ச்சியை தருது. இந்த தன்மாற்ற சரித்திரத்துல இறைவெளி முதல் மனிதன் வரை இயற்கை சட்டம் செயலாற்றுகிறது என்பதை உணர்ந்து வாழ வேண்டும். அதாவது எண்ணம், சொல், செயலில் தனக்கும் பிறருக்கும் தற்காலத்திற்கும் பிற்காலத்திற்கும் உடலுக்கும் மனதுக்கும் துன்பம் தராத செயல் ஒழுக்கம். அப்ப எண்ணம் எழமோதே நம்ம வந்து எண்ணத்தை சரி செஞ்சுக்கணும். அப்ப நம்மளுடைய செயல் முறையில, நம்மளுடைய இந்த செயல் முறையில, அதாவது எண்ணம், சொல், செயல்ல துன்பம் தராய வாழ்க்கையை வாழ வேண்டும் என்றால் அறிவையும் அதற்கேற்ற பண்பாட்டையும் மனிதன் இளமை நோன்பிலேயே அந்த காலத்தையே கற்று அறிவாட்சி தரத்தை உயர்த்தி கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த 4 கல்வி முறையிலையும் ஒன்று குறைபட்டாலும் மனிதன் குறைவான, அதாவது குறைப்பட்டவன், அதாவது ஊனமுற்றவனுக்கு சமம் அப்படின்னு வேதாத்திரியம் சொல்லுது. இந்த பதின் பருவத்துல எண்ணத்தின் மாற்றங்களை நிறைய நம்ம சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஏன்னா அதுதான் பதிவா இருக்குது இல்லையா? இந்த காயகல்ப பயிற்சியில அதை தான் முதல்ல நம்ம சொல்றோம்.
காயகல்ப பயிற்சியில வந்து பதிவுகள் இருக்குது. பதிவுகள்ல இருந்து சஞ்சித கர்மம், பிராப்த கர்மம், ஆகாமிய கர்மம் இருக்குது. இந்த சஞ்சித கர்மம் தான் நம்மளை வழி நடத்துது. அதுக்கு தகுந்த மாதிரி தான் பிராப்த கர்மம் அமையுது. இந்த ரெண்டு சஞ்சிதமும் பிராப்தமும் சேர்ந்துதான் ஆகாமியம் செய்யறதுக்கு நம்மளை தூண்டுது அப்படின்னு சொல்றோம். அப்ப பதிவுகள் தான் நம்மளுடைய வாழ்க்கை. அந்த வாழ்க்கை வந்து அந்த பதிவை வந்து நம்ம எண்ணங்களா பிரதிபலிக்குது நம்மளோட மூளைகள், மூளை செல்கள் எல்லாம். அதனால நம்மளுடைய அந்த காயகல்ப பயிற்சியில அறிவியல் விளக்கத்தோட நம்ம சொல்றதுனால நம்ம டிஎன்ஏலே இந்த மாற்றத்தை கொண்டு வர முடியும் அப்படின்னு அறிவியல் பூர்வமா அவங்களுக்கு ஈஸியா நம்மளால புரிய வைக்க முடியும். அப்ப டிஎன்ஏலே மாற்றத்தை கொண்டு வர முடியும் அப்படின்னா, அப்ப இந்த தலைமுறை மட்டும் அல்ல, அடுத்த தலைமுறையில கூட இந்த பதின் பருவத்துல ஏற்படுற மாற்றத்தை நம்மளால ஒழுங்குபடுத்த முடியும் வேதாத்திரியத்தால. அது சான்றும் நம்மளால கொடுக்க முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு வேதாத்திரியத்துல நிறைய மாற்றத்தை கொண்டு வர முடியும். எண்ணம் தான் வாழ்வின் சிற்பி. எண்ணத்தை ஒழுங்குபடுத்தினாவே நம்மளால வந்து நம்மளுடைய வாழ்க்கையை ஒழுங்குபடுத்திக்க முடியும் அப்படின்னு வேதாத்திரியத்தை சொல்லியிருக்கு. அப்ப வந்து இந்த எண்ணம் எழும்போதே அதை சரி பண்ண முடியுமா அப்படின்னா முடியும். அப்ப தேவை, பழக்கம், சூழ்நிலை, பிறர்மனம் தூண்டுதல், கருவமைப்பு, தெய்வீகம். அப்போ நம்ம ஒவ்வொரு எண்ணத்தையும் அது வந்து தேவையின் மூலமாக எழுகின்ற எண்ணமா, இப்ப தேவையை ஒட்டி எழுகின்ற எண்ணத்தெல்லாம் நம்ம வந்து ஓரளவுக்கு சரி பண்ணிக்க முடியும், மாற்றத்தை கொண்டு வந்துடும். அப்ப பழக்கத்தால இருக்கிறதையும் சில பழக்கத்தை மாற்றி புதிய பழக்கத்தை கொண்டு வர்றதுக்கு மனசை நம்மளால பக்குவப்படுத்த முடியும். ஆனா அந்த சூழ்நிலையாலையும் பிறர் மனம் தூண்டுதலினாலையும் ஏற்படுற மாற்றத்தை விரைவில் மாத்தி மனம் அக்செப்ட் பண்ணி கொண்டு வர முடியுமா அப்படின்னா கண்டிப்பா அது வந்து ஒரு பெரிய போர் மாதிரிதான் மனசுல மாற்றத்தை கொண்டு வர்றதுக்கான வழியை நம்ம கண்டுபிடிக்க வேண்டியதா இருக்குது. ஏன்னா பிறர் மனம் தூண்டுதல் அப்படிங்கும் போதும் சூழ்நிலை அப்படிங்கும் போதும் நம்மளோட மட்டும் கிடையாது, மற்றவரை சார்ந்து அமையும் போது நம்மளுடைய மனம் அதிகமான சிந்தனையில ஆட்படுத்த வேண்டியதா இருக்கு. அதுக்கப்புறம் தான் நம்ம மனதை வந்து மாத்தி அந்த சூழ்நிலைக்கு ஏற்ப தவறு செய்யாம நம்மளால மாத்திக்க முடியுது. ஏன்னா ஒரு மனிதன் சூழ்நிலை அமையும் வரைதான் அவன் வந்து ஒழுக்கமானவன் அப்படின்னு நம்ம சொல்லிக்க முடியும். ஒரு தவறு பண்றதுக்கான சூழ்நிலை ஒருத்தருக்கு அமையுது அப்படின்னா கண்டிப்பா அவன் தவறு செஞ்சிடறான். அது டக்குன்னு அது நமக்கு வந்து தோணிருது. அதனால எப்பயுமே மனம் அந்த சூழ்நிலைக்கும் பிறர் மனம் தூண்டுதலுக்கும் ஆட்படும் போது ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படின்னா அது ரொம்ப ஒரு சிக்கலான ஒரு விஷயமா தான் இருக்கு. அதனாலதான் பதின் பருவத்துல இந்த சூழ்நிலையாலும் பிறர் மனம் தூண்டுதல்னாலும் ஏற்படுற மன மாற்றத்தை நம்மளால மாற்றி கொண்டு வர்றதுக்கு கொஞ்சம் சிரமமா இருக்கு. அவர்களும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அப்ப கருவமைப்பு தெய்வம் அது மூலியமா ஏற்படுற எண்ணங்கள் வந்து ரொம்ப சிறப்பான எண்ணங்களாவே அமையுது அப்படின்னு வேதாத்திரியத்துல சொல்லியிருக்காங்க. அப்ப இது மட்டும் போதுமா அப்படின்னா செயல் விளைவு தத்துவம் ரொம்ப ரொம்ப முக்கியம். செயலுக்கு தகுந்த விளைவை வந்து வேதாத்திரியம் வந்து எப்பயுமே வந்து ஒரு முன்னிறுத்தி வைக்குது. அப்ப செயல் செய்யறது மட்டும்தான் மனிதன் மனம், மனிதன் அது விளைவாக வர்றது இறைநிலை. அப்ப விளைவாக இறைநிலை வருது, இறைநிலை எப்போதும் நம்முடன் இருக்குதுங்கிற விஷயத்த எளிமையா அந்த பருவத்துல இருக்கிற பதின் பருவத்துல இருக்கிற மாணவர்களுக்கு நம்ம எடுத்து சொல்லணும். அப்ப எப்படி எடுத்து சொல்லலாம் அப்படின்னா, உன் செயலை இன்ப துன்ப உணர்வுகளை எல்லாம் உள்ளிருந்து வாங்கி கரு மையத்துள் வைத்து உன் மனது உள் திரும்ப. இங்க வந்து நம்ம தவத்தை வந்து அவங்களுக்கு நிறைய விஷயம் சொல்லி தரலாம். ஒவ்வொன்றாய் காட்டி உன்னை வழி நடத்துவது உண்மை தெய்வம் அன்றோ, உன்னுள்ளே தெய்வம் அறிவாக உள்ள உண்மை உற்றுப்பார், அறிவு தெய்வம் இரண்டும் ஒன்றாய் காண்பாய், உன்னுள்ளே அறிவாய் தெய்வமாக உணர்ந்திட்டால் உலக மக்கள் அனைவருமே உடன் பிறந்தோரே. இந்த மாதிரி இந்த விஷயங்களை நம்ம வந்து அவனுடைய செயல்லையும் அவனுடைய மனதின் நிலையையும் நம்ம வந்து அந்த தெய்வத்துக்கும் அறிவுக்கும் ஒன்றுபடுத்தி விளக்கம் சொல்லி புரிய வைக்கும் போது எப்பயும் வந்து இறைநிலை வந்து நம்மோட தான் இருக்கு அப்படின்ற ஒரு உணர்தல், தவறு செய்யும் போது இறைவன் தண்டனை கொடுப்பான் அப்படின்ற ஒரு சிந்தனையை நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க வந்து நிறைய இந்த பதின் பருவத்துல நிறைய இந்த மனம் மாற்றத்தினால காதல் வயப்படுறது, இந்த ஆப்போசிட்ல நம்மளுடைய அந்த பருவத்துல மற்றவர்களுடைய ஒரு ஈர்ப்பு தன்மை ஏற்படுறது, மற்றவர்களை எல்லாத்தையும் வந்து வித்தியாசமான சிந்தனையோடு உற்று நோக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நம்மளால மாற்றி அமைக்க முடியும். அப்ப நம்ம என்னென்ன தரோம் அப்படின்னா காயக்கல்பம் கொடுத்துறோம். முதல்ல கொடுக்கறதே காயக்கல்ப பயிற்சி தான். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தவ முறையில அகத்தவத்துல வந்து ஆகினை, சாந்தி, துரியம் அவங்களுக்கு கொடுத்துறோம். அந்த மனதிலேயே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திடுறோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அகத்தாய்வுல எண்ணம், கவலை ஒழித்தல், சினம் தவிர்த்தல், அடுத்தது வந்து ஆசையை எப்படி சீரமைச்சுக்கிறது, ஆசையை எப்படி நிறைவா கொண்டு போறது அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் அவங்களுக்கு சொல்லி புரிய வச்சிடறோம். சோ இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் கல்வி பயிலும் பருவத்திலேயே மாணவர்களுக்கு இந்த பதின் பருவத்துல வேதாத்திரியத்தை கொண்டு போய் சேர்க்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு விஷயமாவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் இருக்குது. அதனால நம்ம வேற மற்ற ஆசிரியர்களால இதை செய்ய முடியாது. நம்ம வேதாத்திரியத்துல இருக்கிற ஞானாசிரியர்களால மட்டுமே இதை கொண்டு சேர்க்க முடியும். ஆனா எப்படி கொண்டு போய் சேர்க்க முடியும், எந்த மாதிரியான சிந்தனையோடு எவ்வளவு எளிய முறையில கொண்டு போய் சேர்க்க முடியும் அப்படிங்கிற விஷயத்துலலாம் நாம தான் சிந்திச்சு செயல்படணும். அப்ப சிந்திச்சு செயல்படுறதுக்கு நம்மளுடைய சிந்தனை வளத்தை அதிகப்படுத்தி இன்னும் அறிவியல் பூர்வமாக அவர்களுக்கு அதாவது எளிமையா புரிய வைக்கிறதுக்கு நம்மளுடைய திறமையை எப்படி நம்ம வளர்த்துக்கணும் அப்படிங்கிறத சிந்தனை செய்து மாற்றத்தை கொண்டு வருவோம். பதின் பருவத்தில் இருக்கும் மாணவர்களை மீட்டெடுப்போம். வாழ்க வளமுடன். வாய்ப்புக்கு நன்றி. வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன்மா. புழிஞ்சு தள்ளிட்டீங்க, புயல் அடிக்கிற மாதிரி அடிச்சிட்டீங்க. ரைட், வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். அப்படியே
ஐயா ரெக்கார்டிங் கட் பண்ணிக்கங்க. கட் பண்ணிட்டு மறுபடியும் கூட போட்டுக்கங்க.
இந்த கட் பண்ணிடுறேன்.